வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். velayuthamaswin5.blogspot.com. Telegram குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் 314, அடுக்குமாடி என் ஃப்ளாட் ஏலத்துக்கு வந்திருக்கு. S1 second floor, கொரட்டூர், சென்னை 80 pincode. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 53 லட்சம். ஏல தேதி 19 நவம்பர் 2025 காலை 11 மணி. அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு பில்டப் ஏரியா எவ்வளோன்னு தெரில, யூடிஎஸ் எவ்வளோன்னு தெரில இந்த வீடியோ போடுற வரைக்கும். அதனால் இந்த ரெண்டையும் நான் டவுட்டாக இருந்தனால போடலை. உங்களுக்கு கொரட்டூரில் வந்து ஒரு 50 லட்சம் 55 லட்சத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதனுடைய ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். சாவி பேங்க்லேருந்து வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. Serial number 315, அடுக்குமாடி F2 முதல் தளம் B black, 840 சதுரடி பில்டப்பு, யூடிஎஸ் 370 சதுரடி, ஒரகடம், அம்பத்தூர், சென்னை 53. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 34 லட்சம். ஏல தேதி 5 நவம்பர் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்படுத்த உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. Serial number 316, அடுக்குமாடி எண் AF3, முதல் தளம் பிளாக் A, 700 சதுரடி பில்டப்பு, யூடிஎஸ் 365 சதுரடி, விஜயலட்சுமிபுரம், ஒரகடம் கிராமம், அம்பத்தூர், சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 39,27,000. ஏல தேதி 3 நவம்பர் 2025 காலை 10 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சீரியல் நம்பர் 317, அடுக்குமாடி எண் வந்து 3, செகண்ட் ஃப்ளோர், 1022 சதுரடி பில்டப்பு, யூடிஎஸ் 520 சதுரடி, சோழபுரம் ஸ்டேட்ஃபோர்டு மருத்துவமனை சாலை, அம்பத்தூர், சென்னை 53. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 33,20,000. ஏல தேதி 30 அக்டோபர் 2025 காலை 11:30. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. Velayutham Ashwin. 318 serial number, வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 3400 சதுரடி, கிழக்கு பாலாஜி நகர், கல்லிக்குப்பம், அம்பத்தூர், சென்னை 53. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 66,73,000 தான். 3400 சதுரடிங்க. ஏல தேதி 28 அக்டோபர் காலை 11:30. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Aswin 8122414652. 319 தனி வீடு ஏலத்து வந்திருக்கு. 1322 சதுரடி, புதூர், ஒரகடம் கிராமம், அம்பத்தூர், சென்னை 53. தனி வீடுங்க. வங்கி கொடுப்பனை 77,47,000. ஏழாம் தேதி 28 அக்டோபர் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Aswin 8122414652. சீரியல் நம்பர் 320 அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கொரட்டூர், அம்பத்தூர், சென்னை. வங்கி கொடுப்பனை பிரைஸ் 72,17,000. ஏழாம் தேதி 24 அக்டோபர் 25, நேரம் மதியம் 3 மணி. சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் 8464023803 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Aswin 8122414652. சீரியல் நம்பர் 321 வீடு 2400 சதுரடி, 2வது குறுக்கு தெரு, மாதவரம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கொடுப்பனை பிரைஸ் 2,87,00,000. 7ஆம் தேதி அக்டோபர் 25 காலை 11. அங்கே வந்து என்ன இது இருக்குது அட்டாச்னா 2 அட்டாச்மெண்ட்டு அந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. கோர்ட் அட்டாச்மெண்ட்டு, அதுக்கு பிறகு அந்த 2 ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இதுதான் வில்லங்கம். இதில் அந்த வில்லங்கத்தை நான் தான் உங்களுக்கு சரி பண்ணி தர முடியும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Aswin 8122414652. சீரியல் நம்பர் 322 தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 2418 சதுரடி, மெஜஸ்டிக் காலனி, 5வது தெரு, வளசரவாக்கம் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, சென்னை. வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 6,20,00,000. 7ஆம் தேதி 18 அக்டோபர் 2025 மதியம் 1 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் 8464023830 அல்லது என்ன அழைக்கும் Velayutham Aswin 8122414652. லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. 70 சென்ட்டுங்க. 30,30,520 சதுரடி, அத்திவாக்கம் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, ரெட்டில்ஸ் SRO, சென்னை. வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 2,16,00,000. 7ஆம் தேதி 17 அக்டோபர், நேரம் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்ன அழைக்கும் Velayutham Aswin 8122414652. சீரியல் நம்பர் 324 அடுக்குமாடி எண், அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் T5 11 1101, 11வது தளம், அதாவது 11th floor, tower 5, 990 சதுரடி, பில்டப் ஏரியா UDS 352 சதுரடி, ஸ்டீபன்சன் சாலை, பெரம்பூர், சென்னை. வங்கி கொடுப்பனை பிரைஸ் 60 லட்சம். 7ஆம் தேதி 12 நவம்பர் மதியம் 2:30 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்ன அழைக்கவும் Velayutham Aswin 8122414652.
325 சீரியல் நம்பர். அடுக்குமாடி எண் வந்து F1, ஒன்றாவது தளம், ரெண்டாவது 2 BHK apartment, 830 சதுரடி பில்டப்பு, 398 சதுரடி UDS, Sekkadu கிராமம், பூந்தமல்லி தாலுகா, ஆவடி, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸு 38.30 லட்சம். ஏழாம் தேதி 12 நவம்பர் 2005 மதியம் 2 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கும் Velayutham Ashwin 8122414652. சீரியல் நம்பர் வந்து 326. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. சடையங்குப்பம் MIG மணலி ஃபேஸு 2 திட்டம், 1200 சதுரடி, அரை கிரவுண்டுங்க. திருவொற்றியூர் தாலுகா, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 45 லட்சங்க. 7 தேதி 27 அக்டோபர் 2025 காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. 327 சீரியல் நம்பர். வீடு 4080 சதுரடி கட்டப்பட்டது. தரைத்தளம் வந்து 1400 சதுரடி, முதல் தளம் 850 சதுரடி. ஆதம்பாக்கம், வேளச்சேரி கிராமம், தாம்பரம் தாலுகா, சென்னை. வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் 2.25 கோடி ரூபா, 2 கோடி 25 லட்சம். 7 தேதி 28 நவம்பர் மதியம் 12 மணி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. 328ங்க. லேண்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. 3.8 ஏக்கர், கோபரச நல்லூர் கிராமம், அதில் வந்துருக்குங்க. பூந்தமல்லி தாலுக்காங்க, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 25 கோடியே 68 லட்சங்க. 25 கோடியே 68 லட்சம். 7 தேதி 28 நவம்பர் காலை 11. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் 8464023830 அல்லது என்னை அழைக்கவும் Velayutham Ashwin 8122414652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணாதான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் புதுசு புதுசாக உங்களுக்கு வீடியோ வந்துகிட்ருக்கும். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இல்லை உறவினர்களுக்கு வந்து ஒரு உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாமே நண்பா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோ குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளிலிருந்து பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.